நவராத்திரி நாயகியே புவனேஸ்வரி, நவராத்திரி நாயகியே புவனேஸ்வரி, வந்து நலம் கோடி அருள்வாய பரமேஸ்வரி. நவராத்திரி நாயகியே புவனேஸ்வரி, வந்து நலம் கோடி அருள்வாய பரமேஸ்வரி. தஞ்சமென்று வருவோர்க்கு தர்ம சம்பர்தினி, தஞ்சமென்று வருவோர்க்கு தர்ம சம்பர்தினி, தடையாவும் வெல்வதிலே மகிஷாசுர மர்தினி, தடையாவும் வெல்வதிலே மகிஷாசுர மர்தினி, நவராத்திரி நாயகியே புவனேஸ்வரி. உள்ளமென்னும் கோயிலில் ஓர் பூஜை மண்டபம், உள்ளமென்னும் கோயிலில் ஓர் பூஜை மண்டபம், அதில் ஓயாமல் ஒலிக்கும் உந்தன் வேத மந்திரம். உள்ளமென்னும் கோயிலில் ஓர் பூஜை மண்டபம், அதில் ஓயாமல் ஒலிக்கும் உந்தன் வேத மந்திரம். ஒரு கோடி தீபம் கொண்டு அலங்காரமும், ஒரு கோடி தீபம் கொண்டு அலங்காரமும், உன் திருப்பாதம் சரணடைந்தால் நலம் சேரும், உன் திருப்பாதம் சரணடைந்தால் நலம் சேரும். நவராத்திரி நாயகிய புவனேஸ்வரி. 18 கரங்கள் உந்தன் பரிவாரமே, 18 கரங்கள் உந்தன் பரிவாரமே, ஒரு பகை என்றால் தாவி வந்து துணையாகுமே. 18 கரங்கள் உந்தன் பரிவாரமே, ஒரு பகை என்றால் தாவி வந்து துணையாகுமே. மாயங்கள் யாவும் உந்தன் அவதாரமே, மாயங்கள் யாவும் உந்தன் அவதாரமே, எங்கள் மாங்கல்யம் காப்பதுந்தன் திரிசூலமே. மாயங்கள் யாவும் உந்தன் அவதாரமே, எங்கள் மாங்கல்யம் காப்பதுந்தன் திரிசூலமே. நவராத்திரி நாயகியே புவனேஸ்வரி. முத்து மணிவளமும் வைர மணிச்சரமும் நித்தம் நித்தம் தரும் ஸ்ரீதேவி, கண்கள் ஆயிரமும் கையில் ஆயுதமும் ஏந்திய தாயே ஓம்காரி. சங்கு சக்கரமுடன் சிங்க வாகனத்தில் வெற்றி பவனி வரும் ஜெயதேவி, உந்தன் திருவடிய நெஞ்சில் பதிப்பவர்க்கு என்றும் துணை இருக்கும் திரிசூலி. நவராத்திரி நாயகியே புவனேஸ்வரி, வந்து நலம் கோடி அருள்வாயே பரமேஸ்வரி.
தஞ்சம் என்று வருவோர்க்கு தர்ம சம்வர்தினி, தடையாவும் வெல்வதிலே மகிஷாசுர மர்தினி நவராத்திரி நாயகியே புவனேஸ்வரி.